அஜித் ஒரு நல்ல மனிதர், நான் பழகின வரைக்கும். அப்போ இப்போ அவர் எல்லாரையும் ஒதுக்குறார். விஜய் மேல் தப்பு இல்லையே, காலணி வீசின மிருகங்கள் மேல் தான் தப்பு. லியோ கூட அவங்க ஒரு 600-800 கோடி எதிர்பார்த்தாங்க. ஆனால் செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் சுமாராக இருந்ததால் vishal அவர் தனிப்பட்ட முறையில் தான் ஒரு கட்சி ஆரம்பின்னு நினைச்சாருன்னா அவர் தனிப்பட்ட முறையில் தான் பண்ணுவார் தவிர விஜயோட சேர மாட்டார். அப்படி சேரதானே விஜயை சேர்த்துக்க மாட்டார். உதயநிதி வந்துக்கிட்டு இருக்கார், அவருக்கு ஈடு கொடுக்க முடியுமான்றதான் அடுத்த கட்டம், அடுத்த கேள்வி. ஏன்னா அது கட்டி வைத்த கோட்டை. இப்போ விஜய் வந்து கொட்டி வைத்த செங்கல்.
தேர்தல் களம் வந்து உதயநிதி வர்சஸ் விஜய் அப்படின்னு இருக்குமா?
கண்டிப்பாக தான். தனிப்பட்ட ஒருத்தர் கருத்தெல்லாம் சொல்லி படத்தை நிறுத்தக்கூடாது. சின்ன படங்களுக்கு தமிழக அரசு ஒரு சலுகையை தந்து அதுக்குன்னு சில தேட்டர்களை ஒதுக்கி இந்த படம் ரிலீஸுக்கான உதவியை பண்ணணும். அது என்னன்னா சில ஹீரோஸ் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. வணக்கம். வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு.
இப்போ நீங்கள் சமீபத்தில் வந்து ஒரு பேட்டி கொடுக்கும்போது அஜித் அவர்களை பற்றியும் vadivelu அவர்களை பற்றியும் கொஞ்சம் கோபமாக பேசியிருந்தீங்க. என்ன காரணம் சார்?
அது கோபமெல்லாம் பேசலை, என் சுபாவமே அப்படிதான், கொஞ்சம் கோபம் மாதிரி சத்தமாக வரும். ஆனால் வருத்தத்தை சொன்னேன். ஒரு விஜயகாந்த் என்கிற மா மனிதன், சினிமா உலகத்துக்கே ஒரு தூணாக விளங்கியவன், தயாரிப்பாளர்களுக்கெல்லாம் பெரும் துணையாக இருந்தவன், ஏழைகளுக்கு பெரும் உதவி செய்தவன் கருப்பு எம்ஜிஆர். அவர் ரசிகர்களை அப்படி போற்றி வளர்த்தார். ஞாயிற்றுக்கிழமையானா வெளியூர்ல இருந்து பஸ்ஸில் வருவாங்க சாரி சாரியா விஜயகாந்த் பார்க்க. அன்னைக்கு ஒரு நாள் அவர் ஷூட்டிங்கு போகாம ராஜாபாத தெரு டி நகர், அங்கே அவங்க ஆஃபீஸில் உட்காருவார். வர்ற ரசிகர்கள் பூரா சந்திச்சு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு எல்லாரும் பிரியாணி, அவருடைய நண்பர் ராவுத்தர் அவர் ஏற்பாடு, எல்லாரும் பிரியாணி சாப்பிட்டு போவோம். அப்படி ஊர்ல இருந்து வர்றவங்கெல்லாம் விஜயகாந்த் பார்த்து மகிழ்ச்சியாக போனதால் தான் இன்னைக்கு தொடர்ந்து அவருடைய ரசிகர்களாக தொண்டர்களாக இருக்காங்க.
அந்த வாய்ப்பை ஏன் vadivelu அஜித்தும் இழக்கிறாங்க? அவங்க தொண்டர்களை சந்திக்கிறது இல்லை. இப்போ குறிப்பாக மதிப்பிற்குரிய அஜித் ரசிகர் மன்றத்தை கலைச்சிட்டார், அது அவர் இஷ்டம். ஆனால் அந்த அவருடைய ரசிகர்கள் அவர் மேலே உயிரையே வச்சிருக்காங்க இன்னும் நாளைக்கும். 500 ரூபா 1000 ரூபா டிக்கெட் வாங்கி அவன் என்ன கஷ்டப்படுறானோ, அப்பா அம்மாவை காப்பாற்றுறானோ இல்லையோ, ஆனால் அஜித் படத்தை பார்க்கறதுக்கு 200 ரூபா 300 ரூபா 500 ரூபா 1000 ரூபா டிக்கெட் என்ன ஆனாலும் வாங்கி படத்தை முதல்ல பார்த்துட்றான். அது அஜித் மேலே உள்ள அவ்வளோ பெரிய பேர் அன்பு. அப்படி அன்பு செலுத்துகிற, பணத்தை கொடுத்து உங்களை கோட்டீஸ்வராக்கிற அந்த ரசிகர்களை ஏன் சந்திக்க மறுக்கிறீங்க? அது ஒரு பண்பாடு இல்லையா? நம் மீது அன்பு செலுத்தினார், அவர்கள் மீது நாம் பேரன்பு செலுத்த வேண்டும். இதை இன்னொன்று நான் அஜித்துக்கு vadivelu க்கு சொல்கிறேன், நீங்கள் ரசிகர்களை மதித்து அவங்களுக்கு ஒரு விருந்து கொடுத்து ஒரு ஃபோட்டோ எடுத்தீங்கன்னா இவன் ஊரில் போய் இதை காட்டுவான், அஜித் சாரோட ஃபோட்டோ எடுத்து பாருன்னுவான். அப்போ இன்னும் 100 1000 தொண்டர்கள் உங்களுக்கு அதிகமாகவாங்க. கோடி கோடியாக இன்னும் சம்பளத்தை கூட ஏற்றிக்கலாம். அதனால ரசிகனுக்கு ஒரு பலனும் கிடையாது. அந்த அக்கறையில் தான். ஏன்னா அஜித் ஒரு நல்ல மனிதர், நான் பழகின வரைக்கும். இப்போ அவர் எல்லாரையும் ஒதுக்குறார், மக்களை சந்திக்கிறது இல்லை, ரசிகர்களை சந்திக்கிறது இல்லை. ஆனால் ஒழுங்கா ஒரு குறையும் சொல்லக்கூடாது. ஷூட்டிங்க்கு கரெக்டாக பண்ணிடுவார். வீட்டில் இருந்து கிளம்புவார், ஷூட்டிங் போவார், நடிப்பார், வீட்டுக்கு வந்துடுவார். இடையில யாரையும் சந்திக்கிறது இல்லை. அந்த அந்த பக்குவத்தை கொஞ்சம் மாற்றி மக்களை சந்திக்கிறது, ரசிகர்களை சந்திக்கிறதுனா இன்னைக்கு விஜய் மாதிரி இன்னும் உயரலாம். அதுக்காக சொன்னே தவிர நான் கோபமாலாம் பேசல.
இப்ப vadivelu அவர்களை பத்தி பேசும்போது ஏற்கனவே விஜயகாந்த் சாருக்கும் அவருக்கும் பிரச்சனை இருக்கு, நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஒருவேளை அவர் அஞ்சலி செலுத்த வந்திருந்தா ஏதேனும் விரும்பத்தகாத செயல் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால கூட அவர் வராம இருந்திருக்கலாம் இல்லையா?
இல்லை, தப்பான வார்த்தை. அந்த நிகழ்ச்சியில் போய் ஏதாவது தப்பாக யாருன்னா பண்ணுவாங்களா? வடிவேலுடைய மரியாதை உயர்ந்திருக்கும். அந்த நிகழ்ச்சியில் யாரும் தகராறு பண்ண, அது என்னைக்கோ நடந்து எல்லாம் மறந்துட்டாங்க. அது மறந்து விட்ட நிகழ்ச்சி. ஆனால் அப்படி மனசில் இவருக்கு இருந்தாலும் அதை இவர் மறந்து அங்கே வந்து அஞ்சலி செலுத்தியிருந்தா vadivelu இப்போவே நல்ல மரியாதை தான், இன்னும் மரியாதை கூடியிருக்கும். அது ஒரு நன்றி கடன். ஏன்னா மதுரையிலேருந்து ராஜ்கிரண் கூட்டிகிட்டு வந்து ஒல்லியாக தொடப்பு குச்சி மாதிரி ஒரு தம்பி ஒரு காமெடி பண்ணார். அந்த படத்துக்கு அப்புறம் தான் அவருக்கு பெரிய வாழ்வு கிடைச்சிது. விஜயகாந்தை உற்சாகப்படுத்தினார். அந்த நன்றி கடனுக்காக வந்திருக்கலாம். வேற இப்போ இழப்பு ஒன்றும் விஜயகாந்துக்கு இல்லை, இவருக்கு தான் கெட்ட பேர்.
இப்ப விஜய் அவர்கள் வந்தப்ப அவர் மேல கூட காலணி வீசினாங்க இல்லையா? அது மாதிரி ஏதேனும் நடந்திருக்கலாம் இல்லையா?
அது நடந்துட்டு போகுது. நடந்தால் விஜய் மேல் தப்பு இல்லையே, காலணி வீசின மிருகங்கள் மேல் தான் தப்பு. அதெல்லாம் அந்த மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் பண்ணியே பண்ணக்கூடாது. ஆனால் விஜய்க்கு பேர் எவ்வளோ கூடிச்சு தெரியுமா?
வந்தாரையா, காலணி வீசினா கூட கவலைப்படலையா அப்படின்னா அந்த மிருகத்தை தான் திட்டினாங்களே தவிர விஜயை பாராட்டினாங்க. அந்த பேர் கிடைக்கிறதுல இன்னும் மேலும்.
இப்ப நம்ம vadivelu அவர்களை பத்தி பேசுறோம். இன்னொன்னு சொல்றாங்க, நடிகர் தனுஷ் இன்னைக்கு முன்னணி ஹீரோவா இருக்கிறாரு, அவரும் வந்து பார்க்கல. விஜயகாந்த் காலமான போது அவர் சென்னையில தான் இருந்தாரு, அப்பையும் வரல. இப்ப நினைவேந்தல் கூட்டத்துக்கும் அவர் வருவாரான்னு தெரியல, ஏன்னா ஹைதராபாத்ல இருக்காரு அப்படிங்கிறாங்க.
அது வந்தார்னா அவருக்கு மரியாதை, வரலன்னா மரியாதை இல்லை, அவ்வளோதான். நீங்கள் இதை ஒரு பொருட்டாகவே எடுத்த வர்றவங்கள பாராட்டுவோம். அதாவது மதித்து ஒரு சீனியர் மேன், எல்லா நடிகர்களுக்கும் வழிகாட்டியாக விளங்கியவன், ப்ரொடியூசர் நம்பின ப்ரொடியூசரை எப்படி காப்பாற்றணும் அப்படின்ற வழிகாட்டினவன். ஏழ்மையிலிருந்து அப்போது பட வாய்ப்புகள்லாம் இல்லாத போது ஒரு ஜாவா மோட்டார் பைக் வச்சிருப்பார். கம்பெனி கம்பெனியாக ஏறி இறங்குவார், கருப்பாக இருப்பார். அப்போ என் நண்பர் தான் அப்போவே. அதனால் அவருடைய குணம் அது மட்டும் இல்லை, இந்த நடிகர் சங்கத்தை கடன் அடைக்க அவரும் சரத்குமார், ராதாரவி பட்ட பாடு எவ்வளோ தெரியுமா? சரத்குமார் கிட்ட வேலையை கொடுத்துட்டார் விஜயகாந்த், இதை முடிக்கணும், 2.5 கோடி கடனை அடைக்கணும் அப்படின்னா அவர் பேங்க் மேனேஜர் ஜிஎம் கிட்டலாம் பேசி அதை 1.25 கோடியாக்கி, பிறகு மலேசியா சிங்கப்பூரில் நட்சத்திர நிகழ்ச்சி நடத்தி அந்த கடனை அடைச்சி 4.5 கோடி ரூபாய் நடிகர் சங்கத்தை ட்ரஸ்டில் வச்சார் விஜயகாந்த். அப்படிப்பட்ட மாமனிதனை எல்லாரும் போற்றணும். போற்றல்னா அவருக்கு குறைபாடு இல்லை, வராதவங்களுக்கு தான் குறைபாடு.
நீங்க ஏற்கனவே நடிகர்களுக்கு அதிக சம்பளம் கொடுக்குறாங்க இப்ப, அதனால பட தயாரிப்பு செலவு அதிகமாகுதுன்னு சொல்லி பேசியிருக்கிறீங்க. இப்ப வந்திருக்கக்கூடிய சமீபத்திய தகவல் என்னன்னா, நடிகர் விஜய் அரசியலுக்கு வர போற சூழல் இருக்கிறதுனால அவர் அடுத்த படத்துக்கு ரொம்ப அதிகமா சம்பளம் கேட்கிறாரு, 200 கோடி கேட்கிறாரு, அதுக்கு மேலையும் கேட்கிறாரு அப்படிங்கிறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது அவர் இஷ்டம். நாம சம்பள விஷயத்தெல்லாம் அதிகம் கேட்கறது தப்பு. வியாபாரம் இல்லைன்னா, வியாபாரம் இருந்து ப்ரொடியூசருக்கும் ஒரு லாபம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு கணக்கு போட்டு ஒரு சம்பளம் கேட்கறது தப்பு இல்லை. அதை ப்ரொடியூசர் தான் கணக்கு பண்ணணும். நம்ம இவ்வளோ சம்பளம் கொடுத்தா நமக்கு ஒரு வருவாய் கிடைக்குமா, நாம லாபம் அடையுமா, நஷ்டம் அடையிறதா இருந்தால் ஏன் அந்த படத்தை எடுக்கணும் அப்படின்ற முடிவை அந்த தயாரிப்பாளர் தான் எடுக்கணும். ஏற்கனவே அவர் 200 கோடி வாங்கிட்டார். 150 கோடி ஏதோ வாரிசு, அதுக்கப்புறம் ஒரு படம் 200ன்னு சொன்னாங்க. அது அவருடைய வசூலையும் வரவையும் பொறுத்தது. அவரால் ப்ரொடியூசருக்கு லாபம் இருக்குமானா அவர் கேட்குற சம்பளம் நியாயமாக இருக்கும். இதனால் ப்ரொடியூசருக்கு நஷ்டம் அடைஞ்சால் அவர் கேட்குற சம்பளம் தப்பாக இருக்கும். இதுதான் போடணுமே தவிர ஏன் இவ்வளோ கேட்டாருன்னா அது ப்ரொடியூசர் முடிவு பண்ணணும். நமக்கு நட்டம் அடையும் வேண்டாம் சார், அவ்வளோதான் மேடம்.
இல்ல, நான் என்ன கேட்கறேன்னா, அந்த அளவுக்கு விஜய் படங்கள் இப்ப கலெக்ட் பண்ணுதா?
நல்லா பண்ணுது, இல்லை நல்லா பண்ணுது. இப்போது லியோ கூட அவங்க ஒரு 600-800 கோடி எதிர்பார்த்தாங்க. ஆனால் 500 கோடிக்கு டச் பண்ணிடுச்சு. 500 கோடி டச் பண்ணும்போது ப்ரொடியூசரும் டிஸ்ட்ரிபியூட்டரும் எல்லாருக்கும் லாபம்தான். ஆனால் செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் சுமாராக இருந்ததால் அது அந்த அவங்க எதிர்பார்த்தது ஆனால் நட்டம் கிடையாது, யாருக்குமே நஷ்டம் இல்லை. அப்போ அவர் கேட்ட வாங்குற சம்பளம் ஓகே தானே. லலித் குமார்னு ப்ரொடியூசர் நம்ம தம்பி, அவர் லாபம்தான். அதனால் இப்போ அடுத்து அவர் ரஜினிகாந்தை வச்சு ஒரு படம் பண்ணுறார். அதனால் விஜயால் நட்டம் அடையலை.
இப்ப நீங்க பேசும்போது சொல்லியிருந்தீங்க vishal கூட விஜய் கூட சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி. ரெண்டு பேரும் சேர்ந்தா அரசியல் ஏதாவது தாக்கம் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
vishal வந்து அவருடைய டைப் வேற, எல்லா விஷயத்தையும் ரொம்ப வேகமாக பண்ணக்கூடியவர். விஜய் எதையும் யோசித்து பண்ணக்கூடியவர். ரெண்டு மைண்டு செட் ஆகாது. அதனால் vishal அவர் தனிப்பட்ட முறையில் தான் ஒரு கட்சி ஆரம்பின்னு நினைச்சாருன்னா அவர் தனிப்பட்ட முறையில் தான் பண்ணுவார் தவிர விஜயோட சேர மாட்டார். அப்படி சேரதானே விஜயை சேர்த்துக்க மாட்டார். ஏன்னா அவருக்கு இருக்கிற ஒர்க்கர்ஸ் ரசிகர்கள் ஏராளமாக இருக்காங்க. நம்ம விஷாலுக்கு குறைவாக தான் இருக்காங்க. அவர் இன்னும் டெவலப் பண்ணும், இன்னும் டெவலப் பண்ணி ரசிகர்களை பெருசாக்கி அப்புறம் தான் யோசிக்கணும் அவர் கட்சியை பற்றியோ இதை பற்றியோ. அது வரைக்கும் அவர் சோஷியல் ஒர்க் நல்லா பண்ணுறார், ஏழைகளுக்கு நிறைய உதவி பண்ணுறார் vishal, எனக்கு தெரியும்.
இப்ப நீங்க நீண்ட காலமா அரசியல் களத்தையும் பாக்குறீங்க, சினிமாவையும் பார்த்துட்டு வர்றீங்க. விஜய் அவர்கள் அரசியலுக்கு வரக்கூடிய சூழ்நிலையில அவருக்கு என்ன மாதிரியான ஒரு இம்பாக்ட் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
விஜய் எப்படி நடந்துக்க போறார், என்ன கொள்கை வகுக்க போறார், மக்களை எப்படி அப்ரோச் பண்ண போறார், அந்த கொள்கையை மக்கள்கிட்ட கொண்டு போய் எப்படி சேர்க்க போறார். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் இப்போ எனக்கு என்ன தெரிஞ்சதுன்னா, இப்போ இந்த பேரிடர் பெருமழை பெய்தது, அதுக்கு திருநெல்வேலி பக்கம் போய் இவரே நேரில் போய் அங்கே அந்த 4 மாவட்ட மக்களில் கொஞ்சம் பேரை செலக்ட் பண்ணி அவருக்கு இந்த பொருட்கள்லாம் கொடுத்துருக்காரு, குடும்பத்துக்கு தேவையான உதவிகள்லாம் பண்ணியிருக்காரு. அது நல்ல விஷயம். இப்போ நேரில் போனார் பாரு, அதான் பெரிய விஷயம். ஆளை வச்சு கொடுத்தாருந்தா அவர் சக்ஸஸ் ஆக மாட்டார். இப்போ நேரில் போய் கொடுத்ததால அந்த தென் மாவட்டங்களில் அவருக்கு பேர் இன்னும் கொஞ்சம் உயர்ந்திருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு மாவட்ட கட்சி ஆரம்பிச்சுட்டா அவர் நேரில் போகணும். அதை இப்போ ஆரம்பிச்சிட்டார். அதனால் அவரை பாராட்டுகிறேன். வாய்ப்பு நல்லா இருக்கும்.
ஒரு மாற்றத்தை அரசியல்ல விஜய் ஏற்படுத்துவார்.
ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார். அந்த மாற்றத்தை மக்கள் எப்படி ஏற்படுத்துவாங்கன்னு தான் தெரியும். ஏன்னா ஏற்கனவே dmk ன்னு ஒரு ஸ்ட்ராங் பார்ட்டி, அசைக்க முடியாத அளவுக்கு ஒரு வலுவான கோட்டை பேரறிஞர் அண்ணா, முத்தமிழர் டாக்டர் கலைஞர் கட்டி கொடுத்த அந்த கோட்டையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காப்பாற்றி கொண்டிருக்கிறார். இப்போ அவருடைய மகன் udhayanidhistalin அற்புதமாக செயல்படுறார். நாடு பூரா போறார், ஏழைகளை சந்திக்கிறார், இளைஞர்களை சந்திக்கிறார், மக்களை சந்திக்கிறார். இந்த பெரு வெள்ளத்தில் அவர் மக்களோடு மக்களாக இணைந்து பாடுபட்டார். அதனால அவர் இன்னைக்கு ஒரு பெரிய லீடராக வந்துகிட்டு இருக்கார். அது மட்டும் இல்லை, எல்லா கட்சிகளும் சேர்ந்து அவர் ஆல் இந்தியா லீடர் ஆகிட்டாங்க. சனாதனத்தை அழிக்கணும் அப்படின்னு சொன்ன ஒரு வார்த்தையை வச்சு எல்லா கட்சிக்காரர்களும் இந்தியா பூரா அவரை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதனால் அவர் புகழ் இந்தியா பூரா தெரிஞ்சிச்சு. அதனால இன்னைக்கு ஒரு ஸ்ட்ராங் லீடரா உதயநிதி வந்துகிட்டு இருக்கார். அவருக்கு ஈடு கொடுக்க முடியுமான்றதுதான் அடுத்த கட்டம், அடுத்த கேள்வி. ஏன்னா அது கட்டி வைத்த கோட்டை. இப்போ விஜய் வந்து கொட்டி வைத்த செங்கல், இனிமே அதான் கட்டணும். அவர் கட்டுவார், கட்டட்டும். ஆனால் இந்த வர்ற எலெக்ஷன் இல்லாமல் dmkக்கு ஆதரவாக இருந்து அடுத்த எலெக்ஷன் அவர் இண்டிவிஜுவலாக முடிவு பண்ணாருன்னா அவருக்கு ஒரு நல்ல லைஃப் கிடைக்குன்றது என்னுடைய முடிவு.
இப்ப கட்சி ஆரம்பிச்சாலும் அவர் திமுக கூட கூட்டணி வைக்கணும்னு சொல்றீங்களா?
இருந்தால் ஒரு ஆதரவு தெரியும். ஏற்கனவே அவர் ஏடிஎம்கேக்கு ஆதரவு கொடுத்துருக்காரு, அதுக்கு முன்னாலே திமுகவுக்கு. அதனால இப்போ திமுக நல்லா இருக்கு, நல்ல காரியங்கள் நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதனால அடுத்த எலெக்ஷன்லையும் திமுக வர்றதுக்கு அவர் உதவியாக இருந்தால் இவருக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கும், மக்கள்கிட்ட இன்னும் செல்வாக்கு கிடைக்கும். ஒரு பயிற்சி, அரசியல் பயிற்சி, தேர்தல் பயிற்சி அவங்க தொண்டர்களுக்கெல்லாம் கிடைக்கும். அதுக்காக சொன்னேன்.
இப்ப அப்படி ஒண்ணு நடந்தது அப்படின்னா 2031ல எப்படி அதே திமுகவை எதிர்த்துட்டு அரசியல் பண்ண முடியும்?
பண்ணல, தப்பு ஒன்றும் இல்லையே. இப்போ இந்த எலெக்ஷனில் ஆதரிச்சா அடுத்து எதிர்க்கக்கூடாதுன்னு ஒன்றும் இல்லையே. இப்போ காங்கிரஸை எதிர்த்த திமுக காங்கிரஸோட அலைன்ஸ் ஆச்சு, பாஜகவை எதிர்த்த அதிமுக பாஜகவோட அலைன்ஸ் ஆச்சு. இது சாதாரண விஷயம். அரசியலில் அந்தந்த எலெக்ஷனுக்கு அப்பப்போ நடக்கிற கொள்கை முடிவுகளை வச்சு தான் அவங்க எடுக்கிறாங்க. அதனால தப்பே கிடையாது. இப்போ நேரடியாக எலெக்ஷன் ஈடுபட வேண்டாம் என்பது என்னுடைய வேண்டுகோள்.
இப்ப 2031 தேர்தல் களம் வந்து உதயநிதி வர்சஸ் விஜய் அப்படின்னு இருக்குமா
கண்டிப்பாக தான், கண்டிப்பாக தான். உதயநிதி அதுக்குள்ளே என்னைய விட பெருமடங்கு மக்களின் செல்வாக்கை பெற்றுடுவார். ஏன்னா அந்த அளவுக்கு மக்களோடு இணைஞ்சிட்டார். அதை வச்சு சொல்கிறேன்.
சார்? அதே மாதிரி இப்ப படங்களுக்குள்ள அரசியல் வர்றதும் அதிகமாயிடுச்சு, அல்லது அரசியல் காரணங்களுக்காக படங்கள் பாதிக்கப்படுறதும் அதிகமாயிடுச்சு அப்படிங்கிறாங்க. அதுக்கு சமீபத்துல இந்த அன்னபூர்ணி படம் வந்து சில எதிர்ப்பு வந்ததுனால ஓடிடிலேருந்து அதை ரிமூவ் பண்ணிட்டாங்க. இதை எப்படி பாக்குறீங்க? கருத்து சுதந்திரத்துக்கு விடப்பட்ட சவால் அப்படிங்கிறாங்க இதை.
இல்லை தம்பி, அதெல்லாம் தப்பான வேலை. ஒரு சென்சார் போர்டுன்னு ஒன்று இருக்குது.
அவங்க முடிவு பண்ணுறாங்க அந்த படத்தில் எதை எதை கட் பண்ணணும், எதெல்லாம் மக்களுக்கு கொண்டு போகணும் என்பது சென்சார் போர்டு பண்ணுறது. அதை விடுத்து சில கட்சிக்காரர்கள் பப்ளிசிட்டிக்காக ஒரு படத்தை கில் பண்ணுறது, ஒரு ப்ரொடியூசரை கொலை பண்ணுறது, அதெல்லாம் தப்பான முடிவுகள். அதை அரசாங்கம் அனுமதிக்கக்கூடாது. அன்னபூரணி என்பது ஒரு நல்ல படம்னு சொன்னாங்க. பட் அதை வந்து திருப்பி எடுத்துட்டாங்க. படம் பண்ணலை. ஓடி இருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஆனால் அதை தனிப்பட்ட ஒருத்தர் கருத்தெல்லாம் சொல்லி படத்தை நிறுத்தக்கூடாது. சென்சார் போர்டு ஸ்ட்ரிக்டாக பார்க்கணும். இதை மக்கள் பார்க்கலாம், இல்லை மக்கள் பார்க்கக்கூடாது. எதை வெட்டணும் வெட்டிடு, எதை சேர்க்கணும் சேர்த்துடு. மக்கள்கிட்ட விட்டாச்சுன்னா வெளியில் தியேட்டரில் எந்த கலவரம் வரக்கூடாது. இந்த கட்சிக்காரங்க, இந்த மத சம்மந்தப்பட்டவங்க, இவங்க எதிர்க்கிறதெல்லாம் தவறான செயல்.
சார், இப்போ லாஸ்ட் இயர் வந்து 258 படம் வந்தது அப்படிங்கிறாங்க. அதுல கிட்டத்தட்ட 5 கோடி ரூபாய்க்கு கீழே எடுக்கப்பட்ட படங்கள்னு பார்த்தா 192 படம் சொல்றாங்க. அதுல வெறும் 4 படம் தான் ஹிட் ஆயிருக்குது, மிச்ச படங்களால வருமானம் இல்லை அப்படிங்கிறாங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் உங்களை போன்றவர்களே சொல்லியிருக்கிறீங்க, சிறு பட்ஜெட் படங்கள் தான் சினிமாவை வாழ வைக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது கிட்டத்தட்ட 188 படங்கள் தோல்வி அப்படிங்கிறத நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
உண்மைதான். நான் 10 வருஷம் கத்திக்கிட்டு இருக்கிறேன். சின்ன படங்கள் பெரிய நஷ்டம் அடையுது. தப்பி தவறி இந்த டாடா, குட் நைட், இறுகப்பற்று, போர் தொழில், இன்னும் ஒரு 10 படங்கள். அது அந்த கதைக்களம், டைரக்டர் எடுத்த விதம், அப்புறம் ப்ரொடியூசர் தாங்கி ஒரு வாரம் கஷ்டப்பட்டு ஓட்டினார் பாருங்க, அப்போ தான் மக்கள்கிட்ட போய் சேர்ந்தது. அதனால் அது ஆச்சு. மீதி படங்கள்லாம் லாஸ். நான் 10 வருஷத்துக்கு கணக்கை விடுங்க. இன்றைக்கி இந்த 280 படம் சொல்கிறீங்களா, 10 வருஷத்தில் என்ன ஒரு 2500 படம் வைங்க. எத்தனை படம் ஜெயிச்சது வந்ததே தெரியாது. இதே மாதிரி பார்த்து ஒரு 30-40 படம் டோட்டலாக ஜெயிச்சிருக்கோம். மற்றெல்லாம் காலி, ப்ரொடியூசர்லாம் காலி. அப்போ என்னென்னா, முதல்ல தியேட்டரில் டிக்கெட் விலையை குறைக்கணும். சின்ன படங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட தியேட்டர்கள் ஒதுக்கி தரணும் அரசாங்கம். திரையரங்க உரிமையாளர்களும் சின்ன படங்களுக்கு தியேட்டர் டிக்கெட் விலை குறைவா. ஏன்னா ஃபேமிலியோடு பார்க்கணுன்னா இப்போ ஒரு 2000 ரூபாய் இல்லாமல் ஒரு 6 பேர் 7 பேர் தியேட்டருக்கு வர முடியல. அப்போ சின்ன படத்தை அப்படியே அவாய்ட் பண்ணிடுறாங்க. அப்போ பார்த்தா ஜெயிச்சா ஓடிடியில் வரையா, ஓடிடியில் பார்த்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அதனால் முதல்ல சின்ன படங்களுக்கு தமிழக அரசு ஒரு சலுகையை தந்து அதுக்குன்னு சில தியேட்டர்களை ஒதுக்கி இந்த படம் ரிலீஸுக்கான உதவியை பண்ணணும்.
தியேட்டருக்காரங்களும் சின்ன படத்துக்கு தியேட்டர் ஒதுக்கி கொடுக்கணும். பெரிய படங்கள் தீபாவளி பொங்கல் சமயத்தில் மொத்த தமிழ்நாடு பூரா 900 தேட்டர் எடுத்துடுறாங்க. அப்போ எந்த படமும் வாய்ப்பு இல்லை. அதனால் திரையரங்கு உரிமையாளர் பேர் உதவி பண்ணணும். அவங்களுக்கும் கலெக்ஷன் இருந்தால் தான் படம் ஓட்டுவாங்க. ஒரு 3 நாள் 4 நாளில் பார்த்தா 30 ஆடியன்ஸ் 20 ஆடியன்ஸ் வர்றாங்க. நான் பார்த்தேன். அப்போ அவங்க கஷ்டப்படுறாங்க. அதனால் இப்படி ஒரு தரமான படத்தை சின்ன ப்ரொடியூசர் எடுக்கணும். அவங்களே ரிலீஸ் பண்ணுற தகுதியே அவங்க இருக்கணும். இல்லைன்னா யாரும் வாங்குறதில்ல.
இப்ப தியேட்டர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா தியேட்டர் தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரே வாரத்துல 8 படம் 10 படம் ரிலீஸ் ஆகுது, நாங்க அதனால வந்து தியேட்டரை அக்கமடேட் பண்ண முடியலங்கிறாங்க.
இல்லை இல்லை, இப்போ அப்படியெல்லாம் கிடையாது, அதெல்லாம் சும்மா. சரி, இப்போ வந்து இந்த பொங்கலுக்கு 2 படம் தான் ரிலீஸு. ஒன்று அயலான், இன்னொன்று கேப்டன் மில்லர். இந்த ஒரு வாரத்தை இன்னும் ஒரு வாரத்தில் போயிடும். அதுக்கப்புறம் என்ன படம்? ஒரு ஒரு படமாக தான் வரப்போகுது. அதனால் சிங்கப்பூர் சலூன் 23ஆம் தேதி, அதுக்கப்புறம் ஒரு படம். நிறைய படம் இல்லை இப்போது. அதனால் நீங்கள் வந்து எப்போ கேப் கிடைக்குதோ அப்போ தான் சின்ன படங்களை போடணும். பெரிய படங்களோடு நம்ம மோதக்கூடாது. அது இன்னொன்று, தேட்டருக்காரங்களுக்கு படம் இல்லைன்னா எந்த படத்தையாவது போட்டு தான் ஆவாங்க. அவங்களுக்கு ஒரு கலெக்ஷன் வந்தால் நல்லாயிருக்கும், அவ்வளோதான்.
இப்ப தியேட்டருடைய அந்த சைஸை குறைச்சு சிறு திரையரங்குகளா மாத்தினா இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வரும்னு சொல்றாங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
பெர்மிஷன் கேட்டிருக்காங்க திரையட பட அதிபர்கள்லாம். பன்னீர்செல்வம், திருப்பூர் சுப்பிரமணியம், ஐடிஎம்ஸ் மூர்த்தி எல்லாரும், நானெல்லாம் கூட போனேன். முதலமைச்சர் சந்தித்து அவங்க ஒரு பெட்டிஷன் கொடுத்தாங்க. இப்போ இருக்கிற பெரிய தேட்டரை 3ஆக பிரித்து சின்ன 250 சீட்டு 300 சீட்டு உள்ளதை பண்ணால் சின்ன படங்களுக்கும் வாய்ப்பு தருவோம், டேக்ஸ் ஒழுங்காக கட்டுவோன்னு அந்த லெட்டர்லேயே எழுதியிருக்காங்க. அதனால் முதலமைச்சர் அதை பரிசீலனை பண்ணிக்கிட்டு இருக்கார். வருங்காலத்தில் சின்ன தேட்டர்கள் இன்னும் ஒரு 200 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இப்ப நீங்க சொன்னீங்க 3வது நாளே ஆடியன்ஸோட வர்றதெல்லாம் கம்மியாயிருது அப்படின்னு சொல்லிட்டு. முன்னாடிலாம் லேட் பிக்கப் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருந்தது, உங்களுக்கே நல்லா தெரியும். இப்ப அது இல்லையோ?
இல்லை இல்லை, லேட்க்கு ஏன்னா ஒரு வாரம் படத்தை ஓட விட்டா தானே. முதல் நாள் ஒரு 50 ஆடியன்ஸ் வர்றான்னு வச்சுங்க. இந்த 50 ஆடியன்ஸ் வெளியே போய் பா படம் சூப்பர்ப்பா நல்லா இருக்குன்னு சொன்னால் 500 பேர் வர்றான். ஒரு படம் 500 பேர் முதல் நாள் வர்றாங்க, பெரிய படமே. ஃபஸ்ட்டு ஷோவே ஃபோன் எடுத்து மச்சான் படம் போரு உள்ளே வராதுன்னா அது 50 ஆயிடுது. அதனால் படம் நல்லா இருந்தால் மவுத் பப்ளிசிட்டி, அவங்களே மக்களுக்கு சொல்லி வர வச்சிருவாங்க. அதனால் ஒரு வாரமாவது படம் ஓடணும். ஓடணும். அப்படி தான் டாடா குட் நைட்டெல்லாம் அப்படி பண்ண படங்கள் தான் மக்கள் பப்ளிசிட்டி.
இப்ப தியேட்டர்ல இல்லாம உங்க ப்ரொடியூசர் கவுன்சிலே வந்து ஒரு ஓடிடி பிளாட்ஃபார்மை உருவாக்குனா இந்த மாதிரி சின்ன படங்களுக்கு உதவியா இருக்குமா?
ட்ரை பண்ணிட்டாங்க, முயற்சி பண்ணாங்க, முடியல. ஓடிடியில் இந்த சின்ன படங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா பெரிய உதவியாக இருக்கும். சின்ன ப்ரொடியூசர் தான் தப்பிப்பாங்க, நிறைய படங்கள் உருவாகும், தொழிலாளிகளுக்கு தொடர்ந்து வேலை கிடைக்கும். ஆனால் ப்ரொடியூசர் கவுன்சில் முயற்சி பண்ணாங்க, அது முடியல. ஆனால் முயற்சியில் இருக்குது. இன்னும் பல இண்டிவிஜுவல்ஸ் கூட இந்த ஓடிடி ஆரம்பிக்க முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க.
இப்ப vishal கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பேசும்போது சொன்னாரு, ஒரு 3 கோடி 4 கோடி வச்சுட்டுலாம் வந்து படம் எடுக்க வராதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுடைய பார்வை என்ன? சிறுபட தயாரிப்பாளர்கள் வந்து இப்ப படம் எடுக்க வரலாமா வேண்டாமா?
இல்லை, அந்த கருத்து தப்பு. 4 கோடியில் வந்த படம்லாம் பெரிய சக்ஸஸ் ஆகிருக்கு. 5 கோடியில், 50 கோடியில் தயாரித்த படம்லாம் ஃபெயிலியர் ஆகிருக்கு. படம் கதை எப்படி, எடுக்கிற விதம் எப்படி, அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குற விதம் என்ன, அதுதான் வேணும். அவர் என்ன ஐடியாவில் சொன்னார் எனக்கு தெரியாது, அது தவறான கணக்கு. இப்போது 5 கோடி என்பது நல்ல படம் எடுக்கலாம். நான் இன்னொரு ரெக்வஸ்ட் வச்சுக்கிட்டு இருக்கேன். Kalaipuli S Thanu, Lyca, AGS, Ishari Ganesh, Lalit, Sun Pictures, இவங்கெல்லாம் 100 கோடி 200 கோடியில் படம் தயாரிக்கிறத ஒரு 5 கோடி 10 கோடிக்குள்ள ஒரு 10 கோடி 10 படம் தயாரித்தாங்கன்னு வச்சுங்க, அதில் ஒரு 6-7 படம் ஜெயிக்கும். அது 50 கோடி 100 கோடி வசூல் பண்ணும். உதாரணத்துக்கு எல்கேஜின்னு ஒரு படம் எடுத்தார் Ishari Ganesh, KR Prabhu direction, RJ Balaji hero. 3.5 கோடி தான் அதனுடைய மொத்த செலவு. ஆனால் 25 கோடி டோட்டலாக கலெக்ட் பண்ணிச்சு. அதனால் சின்ன படம் பெரிய படம் நீங்கள் முடிவு பண்ணால் சின்ன படம் பெருசாகிடும், பெரிய படம் சின்னதாகிடும். அதான் நடக்குது இப்போது. அதனால் சின்ன படங்களை தைரியமாக எடுக்கலாம். ஆனால் ஒன்று என்னென்னா, அந்த ப்ரொடியூசரே ரிலீஸ் பண்ணுற சக்தி இருக்கணும். ஏன்னா படம் வாங்க ஆள் இல்லை, ஃபைனான்ஸ் பண்ண ஆள் இல்லை, அந்த ப்ரொடியூசர் ரிலீஸ் பண்ணணும். டாடா அம்பேத்கர்னு ஒரு தம்பி எம்எல்ஏ, அவரே சொந்தமாக எடுத்தார், சொந்தமாக ரிலீஸ் பண்ணார், படம் பிக்கப் ஆயிடுச்சு. அந்த சக்தி இருக்கவங்க தான் படம் எடுக்கணும்.
இப்ப நம்ம ஹீரோக்கள் சம்பளத்தை பத்தி பேசணும் சார். இப்ப ஹீரோயின்களும் கோடிகள்ல சம்பளம் வாங்குறாங்க. சமீபத்துல அது மாதிரி ஒரு ஹீரோயின் வந்து 11 கோடி ரூபா கேட்டதாகவும் அவங்க லீட் ரோல்ல நடிச்ச ஒரு படம் வந்து அதுல 25% கூட கலெக்ட் பண்ணல அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இதுக்கு ஒரு ரெகுலேஷன் வேணுமா எல்லாருக்குமே?
அதை பண்ணுறதுக்கு ஆளே கிடையாது, அதுக்கு யாருமே கட்டுப்பட மாட்டாங்க. அதான் அது ப்ரொடியூசர் கையில் இருக்குது. அவங்க 11 கோடி கேட்டால் இவங்களால் ஒரு பலன் இல்லை, வசூல் இல்லை, இவங்க ஏன் வேண்டான்னு ஒதுக்கி தள்ளணும் இல்லையா? நீ எதுக்கு போடுற? அது என்னென்னா சில ஹீரோஸ் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க.
பிரச்சனை என்னென்னா, ஒரு சில ஹீரோ, எல்லாரையும் சொல்ல, சிலர் அவங்கள போடுங்கன்னும் போது டைரக்டரால் ப்ரொடியூசரால் ஒன்றும் பண்ண முடியல. அப்படி வந்து மாற்றுறது.
பல்வேறு கருத்துக்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க சார், அதுக்காக மிக்க நன்றி சார்.
வாழ்க தமிழ், வாழ்க தமிழகம், வளர்க தமிழகம், வாழ்க தமிழக மக்கள், இந்தியா வாழ்க. நன்றி, வணக்கம்.